எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
மஞ்ச பொடி தேக்கையில ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச மச்சான்.
அத்தா போதும், சீக்கிரம் குளிச்சிட்டு வா. எவ்வளவு நேரமா தான் சோப்பு தேப்ப?
இருடி, இந்த சோப்பு போட்டா நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குமா மேனி.
சரிதான் அத்தா, சரிதான், நல்லா தேய்ச்சு குளி. தண்ணி இறைச்சி இறைச்சி கையெல்லாம் வலிக்குதுதா. நானே ஒரு வாளி தண்ணியில தான் குளிக்கிறேன், நீ குளிக்கிறதுக்கு பாரு எவ்வளவு பெரிய டப்பு நிறைய தண்ணி ஊத்தி வைக்க வேண்டியதா இருக்கு.
குளிக்குது ரோசா நாத்து, டொண்டை டொண்டை தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, டொண்டை டொண்டை ஏ குளிக்குது ரோசா நாத்து, டொண்டை டொண்டை தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து டொண்டை. அடே ஏங்கடா?
அடே விளங்காதவனுங்களா, பொம்பளைய குளிக்கிற இடத்துல உங்களுக்கு என்னடா வேலை?
ஆத்தா வீட்டுக்குள்ளதான் பாத்ரூம் இருக்குல்ல, அங்க உட்காந்து குளிக்க வேண்டியதானே. நீ இந்த கிணத்தடியில குளிச்சு ரொம்ப உன் கிளாமரை காட்டணுமாக்கும்.
காத்தாட குளிச்சாதான்டா குளிச்ச மாதிரியே இருக்கு. அந்த காலத்துல
போச்சு அந்த காலத்துல.
காளியா ராசுகுட்டி, அந்த காலத்துல நம்ம கிடங்கு இருக்குல்ல, அங்க போய் குளிப்போம். இல்லைன்னா அந்த காட்டுக்குள்ள பம்பு செட்டு இருக்குமா, அங்க போய் குளிப்போம். இல்லை நம்ம பக்கத்து தெருவில் ஒரு கிணறு இருக்கு பாத்தியா, அங்க போய் எல்லாரும் என் வயசு பிள்ளைகள்லாம் போய் குளிப்போம்.
உன் வயசு பிள்ளைங்க.
அடே நான் வயசு பிள்ளையா இருக்கும் போதுடா
ஆ சரி சரி சொல்லு.
நல்லா அழகா தாவணி போட்டுக்கிட்டு இடுப்புல ஒரு குடமும் கையில இறைக்கிற வாளியையும் வச்சுக்கிட்டு நான் போனேன்னா
ம் போனா
தெருவில் இருக்கிற அம்புட்டு பயலுகளும் என்னைய தான் பார்ப்பானுங்க.
அவனுங்க எதுக்கு பார்த்தானுங்களோ, நீ உன்னதான் சைட் அடிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டியா?
ஆமாடா, உன் ஆத்தா அப்பமே அழகு குயினு.
ஆமா இப்ப கிளாமர் குயினு.
ஏன்டா சரி இப்போ உங்களுக்கு இங்கே என்னடா சோழி?
யாத்தே பொங்கலுக்கு விளையாட்டு விழா நடத்துறதுக்கு வசூல் பண்ண வந்தோம்.
ஏண்டா அதுக்கு ஒரு இடம் பொருள் இல்லையாடா? இங்கே குளிக்கிற இடத்துக்கு வந்து கேட்கணும், வீட்டுக்குள்ள போய் வாங்குங்கடா.
ஆத்தா மொத காசை எப்பவும் போல நீ உன் கையால எடுத்துக்கூடாதா, அப்போதான் வசூல் களை கட்டும், விளையாட்டு போட்டியும் நல்லா நடக்கும்.
ஏண்டா அதுக்குன்னு இப்படி சேலையை தூக்கி கட்டி குளிக்கிற இடத்துக்காடா வந்து கேட்பீங்க? சேத்த உட்காரப்படாதாடா, குளிச்சுட்டு வர மாட்டேனா?
ஆமாத்தா, நீ குளிச்சுட்டு சீக்கிரம் போயிருவ. வந்தே அரை மணி நேரம் ஆச்சு, நீ சோப்பை தேய் தேய்னு தேய்ச்சி கரைச்சுக்கிட்டு தான் இருக்க.
அது சொல்லு, நாங்க இவ்ளோ நேரம் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருந்தோம், ஆத்தா வருவா வருவான்னு. வர்ற மாதிரி தெரியல, அதனாலதான் ஸ்பாட்டுக்கே வந்துட்டோம்.
அடே, எப்படினாலும் நான் குளிச்சுட்டு வந்து தாண்டா ரூபா எடுத்து தரணும். நான் என்ன மடியில ரூபாயை கட்டிக்கிட்டா குளிக்க வந்திருக்கேன்?
காதுல நல்லா ஆட்டி ஆட்டி போட்டிருக்கேல தண்டட்டி, அதுல ஒண்ணு கழட்டி கொடு ஆத்தா.
ஐயா ராசுகுட்டி, இந்த தண்டட்டியை கழட்டி கொடுத்து நீங்க விளையாட்டு போட்டி நடத்தவா?
வித்துடுறோம் ஆத்தா.
எடு விளக்க மாத்த ராஸ்கோல்.
முத்து, அந்த தண்டட்டி எனக்கு ஒண்ணு நிலா கொண்டுன்னு ஆத்தா சொல்லியிருக்கு.
ஆ, அப்ப நாங்கெல்லாம் என்ன சூத்த பங்கா? எங்களுக்கும் வேணும்.
அடே, இப்ப விளையாட்டு போட்டிக்கு காசு வேணுமா தண்டட்டி வேணுமாடா?
ஆத்தா நீ காசை கொடு ஆத்தா.
என்னென்ன போட்டியடா நடத்த போறீங்க?
அதெல்லாம் நிறைய இருக்கு. இப்ப குளிக்கிற இடத்துல உட்காந்து அதையெல்லாம் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணுமா?
குளிக்கிற இடத்துல வந்து ரூபா காக்க தெரியுது.
ஆமா, நீ என்ன ஆத்தா பியார் சோப்பா யூஸ் பண்ற?
ஆமாய்யா, இந்த சோப்பை போட்டா நல்லா மேனி கண்ணாடி மாதிரி மின்னுமாம்ல. அது மட்டும் இல்லாம இந்த சோப்பை போட்டு குளிச்சா அதிர்ஷ்டமா இருக்குமா. இப்போ உன் அண்ணன் கூட காட்டானே, நீ முதல்ல காசு எடுத்து கூடாத்தா, அப்பதான் போட்டி நல்லா நடக்கும்னு. அப்போ இந்த சோப்பு போட்டு நான் குளிக்கிறதுனாலதான் அப்படி நினைக்கிறீங்க போல.
ஆத்தா விளம்பரத்தை பார்த்தெல்லாம் எப்பவும் சோப்பு வாங்காத.
அவங்க போய் சொல்ல மாட்டாங்க ஐயா.
சரி போ, நீ சொன்னா கேட்க மாட்ட.
கருப்பா, கடையில கோலப்படி எல்லாம் வந்துருச்சா?
ம், வந்துருச்சு.
யாரோ வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நல்ல நல்ல கலரா எனக்கு எடுத்து வச்சிருக்காருப்பா. நல்லா சிவீர்னு இருக்கிற கலரா பார்த்து எடுத்து வையேன்னு, நான் அப்புறமா வாரேன்.
ஆ, நீங்க ஓசியா வந்து எடுத்துட்டு போவீங்க, அதுக்கு உங்களுக்கு நல்ல கலரா பார்த்து எடுத்து வைக்கணும். அப்ப காசு கொடுத்து வாங்குறவங்க எல்லாம்?
நானும் காசு கொடுத்து தானே வாங்குவேன். எதுக்கு எதுக்கு காசு கொடுத்து வாங்கணும்? எங்க மாமா வச்சிருக்கிற கடை, நாங்க என்ன வேணாலும் வாங்கிட்டு போவோம். காசு கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீ ஊர்ல இருக்கிற அம்புடு பொம்பளை பிள்ளைகளுக்கும் வாசியா கொடுப்ப. எங்க மாமா கடையில இருந்து நாங்க காசு கொடுக்காம எதுவும் எடுக்க கூடாதா? தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. எங்க வந்து யாருகிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
ஏய், உங்ககிட்ட ஏதாவது இப்ப நான் பேசினேனா?
பேசு, பேசிதான் பாரேன்.
இங்க பாரு, உனக்கெல்லாம் அவ்வளோதான்.
ஐயய்யய்யய்யய்ய, இப்படி நான் குளிக்கிற இடத்துல வந்து என்னை குளிக்க விடாம கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
ஏத்தே, நீ காசு எடுத்து வைத்தே, நாங்க கிளம்புறோம்.
ஐயா ராசுகுட்டி, காசை எடுத்து வை, காசை எடுத்து வை. நான் குளிக்கிற இடத்துல நான் எங்கடா முடிச்சுக்கிட்டா வாரேன் காசை? போங்கடா வீட்டுக்குள்ள, குளிச்சுட்டு வந்து எடுத்து தாரேன்.
ஏய், பொங்கல் விளையாட்டு விழால என்னென்ன போட்டி வச்சிருக்கீங்க?
ஆ, நிறைய போட்டி இருக்கு. ஏய், அதெல்லாம் உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்ல. எத்தனை போட்டி இருந்தாலும் எந்த போட்டியிலையும் ஒன்ன சேர்க்கறதா எங்களுக்கு ஐடியாவும் கிடையாது.
என்னையெல்லாம் சேர்க்கலைன்னா போட்டியே நடத்த விட மாட்டேன்.
ஏன் ஏன் என்ன பண்ணுவ?
தெருவுல குறுக்க மறுக்க கயிறை கட்டிக்கிட்டு போற வர்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்றாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் போலீஸ்ல.
பாத்தியானே, நீ ஏன்டா வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம? தேனு, அப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஏன்னா விளையாட்டு விழா நடத்தணும்னாலே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு தான் நாங்க ஆரம்பிக்கவே செய்வோம்.
அப்ப என்னையும் சேர்த்துக்கிட மாட்டேன்னு சொல்றான்.
அதெல்லாம் எல்லாரும் கலந்துக்கிடலாம், எல்லாரும் கலந்துக்கிடணும். ஏன் நம்ம ஆத்தா கூட கலந்துக்கலாம்.
அடே என்னைய வச்சு எதுவும் விளையாண்டுறாதேடா.
ஆத்தா, உங்களுக்குன்னு புதுசா ஒரு போட்டியை உருவாக்கிடுவோம் ஆத்தா.
என்னமோ செய்யுங்கடா, குளிச்சுட்டு வாரேன், ஐம்பது ரூபா எடுத்து தாரேன்.
ஐம்பது ரூபாயா? ஆத்தோய் ஐநூறு ரூபா கொடு.
ஐநூறு ரூபாயா? ஏண்டா டேய்?
ஆமா ஆத்தா, ஐநூறு ரூபா கொடு.
அடே ஒரு நூறுரூவா தாரேன்டா.
பத்தாதா ஆத்தா? நீ எல்லாம் ஊர்லயே ஒரு பெரிய தலைக்கட்டு, பெரிய கை. நீ ஏன் நூறு ரூபாய் கொடுத்தேனா அப்ப மத்தவங்க கிட்ட எல்லாம் நான் எப்படி வாங்குறது? நீ ஐநூறு ரூபாய் கொடுத்தாதான் உன் பேரை சொல்லி மத்தவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் நிறைய வசூல் பண்ணிடுவோம்.
சரி ஐநூறுரூவா தாரேன். இப்படி வீட்டுக்கு வீடு ஐநூறுரூவா எல்லாரும் கொடுப்பாங்களாடா நம்ம வீட்டில் கொடுக்குற மாதிரி?
எது வீட்டுக்கு வீடு ஐநூறு ரூபாயா? நம்ம வீட்டுல நீ மட்டும்தான் ஐநூறு ரூபாய். இன்னும் மாமா கிட்ட தனியா வாங்குவோம், அத்தை கிட்ட தனியா வாங்குவோம்.
எது நீங்க கொடுக்குற அந்த நாலு பிளாஸ்டிக் கப்புக்கு ஆளுக்கு ஐநூறு ரூபா கொடுக்கணுமா?
தேனு, பிளாஸ்டிக்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சில்வர் தான்.
ஆ அப்ப சரி. கருப்பா, கோலப்பட்டியில எங்க ரெண்டு பேர் பேரையும் சேர்த்துக்கோ.
ம் ஓகே.
ஆத்தா பேர் ஒண்ணு சேர்த்துக்கோ, அம்மா பேர் ஒண்ணு சேர்த்துக்கோ.
என் பேர் எதுக்கு? என்னையாலெல்லாம் குனிஞ்சு நிமிந்து கோலம் போட முடியாது. என் பேரெல்லாம் வேண்டாம்.
ஆத்தாவை கோல போட்டிக்கு ஜட்ஜா போட்டுருவோம். என்ன ஆத்தா?
ஆ வாரேன்டா வாரேன். என்னைய தூக்கிட்டு போறீங்களா?
ஐயய்ய யாத்தை, நீ முதல்ல காசு எடுத்து கொடு. தூக்கிட்டு போகலாம்ல, தூக்கிட்டு காசு எடுத்து கொடு.
அடே எத்தனை தடவைடா சொல்றது? எல்லாரும் அங்கிட்டு போங்கடா, முதல்ல குளிச்சுட்டு வாரேன். குளிக்க விடாம ஏன் தான் இப்படி இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏய் சரி வாங்கடா, அந்த பக்கம் போவோம். ஆத்தா குளிச்சுட்டு வரட்டும்.
இங்க பாருங்கடா, இங்க கொல்லையில ஆத்தா குளிக்கிற இடத்துல வந்து ரூபா கேட்ட மாதிரி வேற யார் வீட்டுக்குள்ளேயும் போய் கொல்லை பக்கம் நுழைஞ்சிடாதீங்க. அப்புறம் தர்மாடி வாங்குவீங்க. பொங்கல் விளையாட்டு விழா நடத்துறதுக்கு நீங்க உயிரோடயே இருக்க மாட்டீங்க, பாத்துக்கோங்க.
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா, தெரிஞ்சதுனால தானே இப்படி வந்து நிக்கிறீங்க.
சரி போங்கய்யா, நான் குளிச்சுட்டு வாரேன், குளிக்க விடுங்க.
சரி கிளாமர் குயின், குளிச்சுட்டு வா.
போடா.
இந்த மீனாட்சி சொக்கநாதர் கோயில்ல தான் எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது. அப்ப நம்ம கல்யாணத்துக்கும் இவங்க கிட்டக்கையே அனுமதி கேட்கலாம். நந்தி பகவானை கும்பிட்டுட்டு தான் உள்ள போகணும். நந்தி காதுக்குள்ள நமக்கு வேணுங்கிறத சொன்னா அவர் நமக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இவர்கிட்ட சொல்லலாமா? காதல் விஷயத்தையெல்லாம் சாமி கிட்ட சொல்லலாமா? கண்ணை குத்திடுவாரோ? இல்லைன்னா இவர் கொம்பு வச்சிருக்காரு, முட்டிடுவாருன்னு நினைக்கிறேன்.
சாமிக்கெல்லாம் காதல் பிடிக்குமா? ஆனா நிறைய சாமிங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல. முருகன், ராமரு, கிருஷ்ணரு எல்லாரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவர் சொக்கநாதரே கூட காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்படின்னா நம்ம காதலுக்கும் அனுமதி கேட்கலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சாமி, நான் வேலை பார்க்குற தோட்டத்து முதலாளி பிள்ளை என்னையவே சுற்றி சுற்றி வராரு. ஆனால் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் என்ன செய்யறது? குழந்தாய், யாரு யாரு சாமியா பேசுறது? ஆம் குழந்தாய். சாமி, நீங்க ஆம்பளை சாமியில பொம்பளை குரல்ல பேசுறீங்க? நான் மீனாட்சி தேவி பேசுகிறேன். மீனாட்சி அம்மனா? ஆம் குழந்தாய். நீ கூக்குரலிட்டு அழுதது என் காதில் விழுந்தது. நான் அழுகவே இல்லையே. அண்ணே,
தேவையில்லாம உன்னை ஏதாவது பேச சொன்னாங்களா? சொன்னதை மட்டும் பேசு.
எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டு போடுவோன்னு பார்த்தேன்.
நீ ஒரு பிட்டும் போட வேண்டாம், சொன்னதை மட்டும் பேசு.
குழந்தாய், நீ உன் காதல் விஷயத்தில் குழப்பத்தில் உள்ளாய். ஆமா தாயே, அதை உனக்கு தெளிவுபடுத்தவே நான் இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். சாமி இப்படியெல்லாம் நெசமாவே பேசுமா? நீ பழைய திரைப்படங்களில் எல்லாம் பார்த்ததில்லையா? பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன், நிறைய பார்த்திருக்கேன். அதுல எல்லாம் பேசிய நான் இப்ப உனக்காக பேச மாட்டேனா? ஆ, பேசலாம் பேசலாம், தப்பு இல்லை, பேசலாம். அது மட்டும் அல்லாமல் நீ என் மீது கொண்ட பக்தியினால் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய். நான் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னிடம் பேசக்கூடாதா? ஆ, பேசலாமே, பேசலாம். சரி, இப்போது சொல், உனக்கு என்ன குழப்பம்? அதான் சாமி சொன்னேன்ல, நான் வேலை பார்க்குற தோட்டத்து முதலாளி புள்ள என்னையவே சுத்தி சுத்தி வாராரு. உன்னையே சுத்தி சுத்தி வருவதற்கு நீ என்ன செக்கா இல்ல அவர் என்ன மாடா?
இப்பதானே சொன்னேன், சொல்லி கொடுத்ததை மட்டும் பேசுன்னு.
அண்ணே அடிக்காதண்ணே,
அப்ப சொல்லி கொடுத்ததை மட்டும் பேசு. அப்படியே பெரிய தமிழ் புலமையை காட்டுறீங்களோ?
அதுவா வந்துருச்சு.
வரும் அதுவா, நான் கொட்டுனா மண்டையில ரத்தமும் வரும், பரவாயில்லையா?
நம்ம பேச மாட்டேன்.
ம், ஒழுங்கா சொல்லி கொடுத்ததை மட்டும் பேசு.
குழந்தாய், சொல்லுங்க சாமி. உன் தோட்டத்து முதலாளி பிள்ளை உன்னை காதலிக்கிறாரா? ஆமா, அப்படிதான் சொல்றாரு. உனக்கு அவரை பிடிக்குமா?
சிரிச்சிட்டா என் மயிலு, சிரிச்சிட்டா.
சொல்லு குழந்தாய், உனக்கு அவரை பிடிக்குமா? பிடிக்கும். பிடிக்கும் என்றால் பிடிக்கும் என்று சொல். அது என்ன பிடிக்கும் அப்படி இழுக்கிறாய்? இல்ல, அவர் பணக்கார வீட்டு பிள்ளைல, அதுதான் எனக்கு பயமா இருக்கு. பணக்கார வீட்டு பிள்ளைகளையெல்லாம் நம்பவே கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. பணக்கார வீட்டு பிள்ளைகள்லாம் இந்த மாதிரி காதலிக்கிறேன்னு காதலிச்சு அப்புறம் ஏமாத்திட்டு போயிருவாங்களாம். உன் காதலன் வள்ளி மணவாளன் அவ்வாறெல்லாம் கிடையாது குழந்தாய், அவர் மிகவும் நல்லவர்.
ஆ அப்படி சொல்லு. இன்னைக்கு உனக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு டைரி மில்க் சாக்லேட் வாங்கி தரேன் என்ன?
ஐ அப்படியா
ம்
குழந்தாய், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.
கேரு, எத்தனை தடவை நல்லவர்னு சொன்னாலும் எக்ஸ்ட்ரா ஒன்று தான் வாங்கி தருவேன்.
ம் ஒண்ணுதானா? சரி. அவர் ரொம்ப நல்லவராமா? அவரு அவர் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்தா மாட்டிக்கிட்டியா?
இருங்கனே, சமாளிச்சிருவேன். இந்த உலகில் உள்ள அனைவரும் எனது குழந்தைகள் தானே குழந்தாய். உன் பெயர் என்ன என்று கூட எனக்கு தெரியுமே, கூறட்டுமா? உன் பெயர் வள்ளிமயில். ஆமா. ஆ, பெயர் பொருத்தம் கூட உங்கள் இருவருக்கும் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தாயா? வள்ளிமயில், வள்ளி மணவாளன். ஆமா, என்ன சாமி? ஆ, இந்த விஷயத்துக்கெல்லாம் நீ கோயிலுக்குள் வந்து பூ போட்டு என்னிடம் அனுமதி கேட்கவே தேவையில்லை. நீ வீட்டிலிருந்து கூப்பிட்டாலே நான் ஓடி வந்திருப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு விளக்கு போட்டு வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் படைச்சு பூ போட்டு அனுமதி கேட்டா நல்ல பதில் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். மாவிளக்கெல்லாம் கூட எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியா? அப்படி என்றால் மாவிளக்கில் கருப்பட்டி போட்டு பிசைந்து கொண்டு வருகிறாயா?
இந்தா தீனி பண்டாரம், உன்னை என்ன வேலைக்கு கூட்டிட்டு வந்தா நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
என்ன எனக்கு கருப்பட்டி போட்டு பிசைஞ்சாதான் பிடிக்கும்.
ஆ இப்போ அது ரொம்ப முக்கியம்.
கருப்பட்டி போட்டா? ஆ சரி. ஐ, என்ன சரின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அவர்கிட்ட நான் போய் எனக்கு சம்மதம்னு சொல்லிடவா? ஆனா எங்க அக்கா எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. எங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவர் பொறுமையா காத்திருப்பாரா? ஏன் கேக்குறேன்னா, அவர் என்கிட்ட நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் உடனே பொண்ணு கேட்டு வரேங்கிறாரு. இப்ப நான் ஊன்னு சொல்லிட்டு அவரும் உடனே பொண்ணு கேட்டு வந்துட்டாருன்னா அப்புறம் வீட்டுல பிரச்சனையா போயிடும். எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆகாம எனக்கு முடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க மைனி, எங்க அண்ணன் பொறுமையா இருப்பாரு.
என்ன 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 இப்போ நீ யார் மைனின்னு சொல்ல சொன்னா?
ஐயோ, என்னை மறந்து போய் சொல்லிட்டேனே, அடிக்காதனே, வலிக்குது. என்னது இது, சாமி மைனிங்குது? அப்படின்னா இது சாமியே கிடையாது. இந்த குரலையும் எங்கேயோ கேட்டிருக்க மாதிரி இருக்கே. இவ்வளவு நேரம் நமக்கு தோணல.
யாரது? வெளியே வாங்க.
போ, மாட்டினையா? நீயும் மாட்டி என்னையும் மாட்டி விட்டுட்டேல.
என்ன நான் வேணா நானா தான் சொன்னேன்னு சொல்லி சமாளிக்கட்டுமா?
ஆ, அப்படி சமாளிச்சிடுறியா?
ம், அப்படின்னு சாக்லேட் வாங்கி தருவே இல்லை.
நீ சமாளிச்சிட்டேன்னு வாங்கி தரேன்.
ம் சரி, அப்ப நீ போய் ஒளிஞ்சுக்கோ.
ம், பார்த்து பேசணும் என்ன?
ம், யார் அதுன்னு கேட்டேன், வெளியே வாங்க. நீ அம்மா அவ்வளோ நேரம் என்கிட்ட பேசி ஏமாத்தினது? ஏமாத்தலக்கா, நீங்க கேட்டதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன்ல, அது எல்லாமே உண்மைதான். எங்க அண்ணன் ரொம்ப நல்லவர், அவருக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க நினைச்சு பயப்படுற மாதிரியெல்லாம் அவர் உங்களை ஏமாத்திட்டு போக மாட்டாரு. அதுக்காக உன்னை இப்படியெல்லாம் பண்ண சொன்னாரா? இல்ல, அவரு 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 அழுதுகிட்டு இருந்தாரு. அப்ப நான் போய் என்னன்னு கேட்டேனா, அப்பதான் சொன்னாரு உங்களை காதலிக்கிறதாவும் நீங்க அவருக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாரு. அப்ப நான் தான் அவர்கிட்ட சொல்லாம அவருக்கே தெரியாம இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தேன். இல்ல ஐடியா போட்டேன். ஐடியா போட்டு நீங்க இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறத கேட்டதும் இப்படி நானா நானா பேசிட்டேன். நீ பேசுறத பார்த்தாலே யாரோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரியே இருக்கு. இல்ல மைனி, நானா தான் பேசுறேன். யாரும் சொல்லி கொடுக்கல, யாரும் சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லல. ஓஹோ அப்படியா, சரி நான் போயிட்டு வரேன். என்ன பதில்னு ஒண்ணுமே சொல்லாம போறீங்க? அத நான் உங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன். எங்க அப்பா கிட்டயா? ஐயோ மயிலக்கா வேண்டாம். ம், இப்ப மட்டும் மயில் அக்காவா? இவ்வளவு நேரம் மைனி மைனின்னு சொல்லிட்டு தெரியாம சொல்லிட்டேன். எங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்லி கொடுத்துறாதீங்க. இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது என்ன? ஆ, பண்ண மாட்டேன், சொல்லி கொடுத்துறாதீங்க. ம், சொல்ல மாட்டேன். ஒழுங்கா படிக்கணும் என்ன? இப்படி வயசுக்கு மீறின வேலையெல்லாம் பார்க்க கூடாது, அப்புறம் சாமி கண்ணை குத்திரும் என்ன? நான் வாரேன். போச்சு, தேவையில்லாத வேலை பார்த்து மாட்டிக்கிட்ட மலரு.